வணக்கம் நேயர்களே. இன்றைய வாஸ்து பகுதியில் நாம் முன்னோர்களுடைய படத்தை எந்த திசையில் வைத்தால் அவர்களுடைய ஆசீர்வாதம், அவர்களுடைய பிளஸ்ஸிங் நமக்கு கிடைக்கும். சில பேர் நான் என்னுடைய மனைவியுடைய முகம் பார்ப்பேன், காலமாகிவிட்டார்கள், அதனால் பெட்ரூமில் வைப்பாங்க. சில பேர் தன்னுடைய அப்பா அம்மாவுடைய படத்தை படுக்கிற ரூமில் வைப்பாங்க. சில பேர் அந்த மாதிரி வச்சு எனக்கு தினமும் அப்பா தெரிகிறாரு, கனவுல வந்து அந்த மாதிரி சொன்னார், இந்த மாதிரி சொன்னார், இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், அந்த கனவு வருது, எனக்கு தூக்கமே சரியாக வரல அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பல பேர் இருக்காங்க. சில பேர் ஹாலில் வைக்கிறாங்க, அது எந்த திசையை பற்றி அப்புறம் சொல்கிறேன். ஹாலில் வைக்கிறாங்க. சில நேரம் அங்கேயே படுத்துக்கணும், ஐயோ நைட்டெல்லாம் நான் அப்பாவை பார்த்தேன், அந்த அம்மாவை பார்த்தேன், எப்படி பார்த்தேன், அப்படி பார்த்தேன்னு பயந்து ஏந்துறாங்க. பாருங்க, முன்னோர்கள் முன்னோர்கள் என்று சொல்லும் பொழுது ஆறாம் பாவம், பன்னெண்டாம் பாவம், மூணாவது பாவத்தையும் குருவையும் கவனிக்க வேண்டும். ஜாதகத்தில் இந்த பாவமும் இந்த குரு பகவானுடைய பார்வையும் பார்த்து விட்டால் உங்களுடைய முன்னோர்கள் எப்படி இருக்காங்க, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாங்களா இல்லையா என்று சொல்லலாம். அதே நேரத்தில் ஜாதகத்தில் சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ அல்லது சூரியன் கேது, சூரியன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் ராகு இருக்க என்று பார்த்துட்டு பித்ர தோஷத்தை கவனிக்க வேண்டும். பாருங்க, வாஸ்து சொல்றதுன்னா ஒரு நாலு வரி பதினாறு திசைகள் இந்த மாதிரி சொல்கிறவங்கெல்லாம் வாஸ்துவே தெரியாது. வாஸ்து தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு ஏபிசிடி ஆஃப் astrology லேருந்து ஜெட் வரைக்கும் கற்றுக்கிறதுக்கு மனம் இருக்கணும், படிக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது என்று புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் தான் படம் வைக்கணும். பாருங்க, ஆஸ் பர் வாஸ்து நம் முன்னோர்களுடைய படத்தை தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும் என்று நானே எழுதி இருக்கேன், நானே சொல்கிறேன். ஆனால் இப்பொழுது தென்மேற்கு திசையில் உங்களுக்கு பெட்ரூம் இருக்குது, அப்பொழுது எப்படி வைப்பீங்க? வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா தென்மேற்கு ரூமில் வச்சிங்கன்னா, நீங்கள் படுக்கிற ரூமில் வச்சிங்கன்னா உங்களுடைய கணவருக்கு, கணவர் என்று சொல்லும் பொழுது house owner, landlord, flat owner, தூக்கமே சரியாக வராது. ஏனென்றால் ஆண் பெண் சேரும் இடம் சவுத் வெஸ்ட்லேயோ உங்கள் பெட்ரூமோ இருந்ததுன்னா, நீங்கள் அதுக்கு சவுத் வெஸ்டில் உங்கள் அப்பா அம்மா படத்தை வச்சிங்கன்னா முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு எப்படி வராங்க? ஆனால் டெலிஃபோன் பண்ணிட்டு வராங்களா? இப்போ சில பேர் வந்து நான் உங்கள் முன்னோர்களை கூப்பிட்றேன் அப்படின்னு ஆவி வந்துச்சு அப்படின்னு பேசுகிற ஃப்ராடு மாதிரி எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி வருவாங்களா? அந்த மாதிரியெல்லாம் முன்னோர்கள் வரமாட்டாங்கப்பா. நான் பார்க்காத உலகமே கிடையாது. முன்னோர்கள் காற்று மூலியமாக வருவார்கள். காற்று மூலியமாக வருவார்கள். காற்று மூலியமாக தெய்வமும் வரும். காற்று மூலியமாக தெய்வமும் பித்திரவர்களும் வரும். முன்னோர்கள் வரும் பொழுது அவர்களுக்கு சரியான திசையில் படத்தை அமைக்க வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு பெட்ரூம் சவுத் வெஸ்டில் இருந்ததுன்னா உங்களுடைய வீட்டின் ஹாலில் தெற்கு திசை எங்கே வருதுன்னு பாருங்க. அந்த தெற்கு மத்தியத்துக்குலேருந்து தெற்கு, அந்த ஹாலுக்கு மத்தியத்துலேருந்து தெற்கு திசையில் ஒரு ரீப்பர் சும்மா தொங்கி விடக்கூடாது. அப்பா அம்மா படத்தை தொங்கி விட்டால் அவர்கள் தொங்கினே இருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ பூஜை பண்ணாலும் எவ்வளோ பித்திரதானம் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. அந்த படத்தில் ரீப்பர் வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு ஆணி அடிச்சுட்டு ஒரு ஆணி அடிச்சுட்டு அந்த படத்தை வச்சிங்கன்னா உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மாவுடைய பிளஸ்ஸிங் கிடைக்கும். ஆனால் நாம் படுக்கிற ரூமில் அப்பா அம்மா படத்தை வச்சு தினமும் மூஞ்சி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கணவர் மனைவிக்கு விவாதமும் இல்வாழ்க்கை சுகம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகும். ஏனென்றால் சூரியன் கேது சூரியன் ராகு இருந்தால் பித்திரர்கள் முன்னோர்களுடைய சிராபம் பித்திர தோஷம் என்று சொல்லுவோம். அது இருந்ததுன்னா நீங்கள் இப்போ சில வீட்டில் பார்த்துருப்பீங்க, பூஜை அறையிலேயே அப்பா அம்மா படத்தை வைப்பாங்க. அப்பா பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்ற தெய்வத்தினுடைய இடம். ஏன்னா நானும் எங்கள் அப்பா அம்மா தெய்வத்தை தெய்வமாக நம்பினாலும் தெய்வம்தான். ஏனென்றால் அவர்கள்தான் நம்மளை பூமியில் கொண்டுட்டு வந்தாங்க. ஆனாலும் அவங்களுடைய ப்ராப்பர் பிளேஸ், அவங்களுடைய சரியான இடம் வந்து தெற்கு திசை ஒன்று. அதுக்கப்புறம் second alteration north west of west, மேற்கு திசையில் வடக்கு சார்ந்த இடத்தில் வடக்கு வரணும். நார்த் வெஸ்டில் வெஸ்டில் நம்ம முன்னோர்களில் படத்தை வைக்கலாம். அந்த மாதிரி வச்சால் நமக்கு சிக்ஸ்த்து சென்ஸ் ஆக்டிவேட் ஆகும். சில பேர் சொல்லுவான், இவன் வர்றவன் என்ன சொல்ல போறான்னு இது முன்கூட்டியே சொல்லிடுறானேப்பா, என்னப்பா விஷயம்? இப்போ எங்கள் சில பூஜாரிங்கள்லாம் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க, ஐயோ இவர் வந்து வாராகி பூஜை பண்ணுறாரு, இவர் வந்து ஏதோ ஒரு சூன்யம் பண்ணி ஏதோ வச்சிருக்காருப்பா, அதனால தான் அவங்க சொல்கிறதுக்கு முன்னே இவர் சொல்லிடுறாரு. இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்களும் சொல்லலாம். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா படத்தை நார்த் வெஸ்டில் மேற்கு திசையில் வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் நல்லது கெட்டது எது நடக்க போதோ அது உங்களுக்கே முன்கூட்டி தெரிஞ்சு போயிடும். ஒரு மாதம் வச்சு பாருங்க, நார்த் வெஸ்டில் வச்சு பாருங்க. ஆனால் அவங்களுக்கு வேலை அதிகமாகிடும். உங்கள் வீட்டே காப்பாற்றுறதுக்கு அவங்களுடைய அடிக்கடிக்கு வர வேண்டிய நிலைமை உருவாக்கிடும். வெஸ்டில் நார்த் வெஸ்டில் இருந்தால் இதுதான் சாஸ்திரம். வடகிழக்கில் இருக்கக்கூடாது. வடகிழக்கில் இருந்தால், பூஜை அறையில் இருந்தால் தெய்வ பூஜை அடிப்படும். தென்கிழக்கில் இருந்தால் என்ன நடக்கும்? தென்கிழக்கில் முன்னோர்களுடைய படம் இருந்ததுன்னா அந்த வீட்டில் விபத்துகள் அதிகமாக நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர்னு ஏதாவது பண பற்றாக்குறை, திருட்டு நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். தென்கிழக்கில் தெற்கு திசை சேர்ந்த தென்கிழக்கில் இருந்தால், தெற்கு திசை சேர்ந்த தென்கிழக்கில் இருந்தால் வீட்டில் பண வருமானம் குறையும். யாருக்காவது காலில் ஒரு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். திடீர் திடீர்னு உங்கள் மனைவிக்கு ரத்த சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வீட்டில் குடிக்காரர்கள் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வாசலுக்கு மேலே, வீட்டில் நுழையிறீங்க இல்லையா, கேட் வாசல், அதுக்கு மேலே முன்னோர்களுடைய படம் வைச்சால் உங்களுடைய சக்சஸ் ரேட் ஜீரோ ஆகிவிடும் நேர்களே. அதனால் முன்னோர்களுடைய படம் எங்கள் வீட்டில் வைத்தால் சந்தோஷம் இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டின் தெற்கு பாகத்தில், அது முடிஞ்சால் தென்மேற்கில், ஆனால் அதில் பெட்ரூம் இருந்ததுன்னா இருக்கிற ஹாலில் தெற்கு பாகம் அல்லது வடமேற்கில் மேற்கு திசையில் கிழக்கை பார்த்து வைத்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.